Hi friends, welcome to KVMs world. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு நார்மல் பிளெயின் ஸ்டிச்டு ப்ளவுஸில் டிசைன் பண்ணது தான் பார்க்க போகிறோம். ப்ளவுஸ் எப்படி கிராண்டாக மாற்ற போகிறோன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு நான் கோல்டன் பீட்ஸ் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு காட்டன் கோல்டன் த்ரெட் எடுத்திருக்கேன். ஒரு நீடல் எடுத்திருக்கேன். இந்த மூணையும் வச்சு தான் நம்ம இன்றைக்கி தைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நான் அந்த பீட்ஸை வச்சு ஒரு லேஸ் மாதிரி தைச்சி வச்சுருக்கேன் பிளெயின் ப்ளவுஸில். அதுக்கப்புறம் அதுக்கு மேலே நம்ம இப்போது இந்த ஃப்ளவர் மாதிரி பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம அந்த லேஸ் மாதிரி நம்ம பீட்ஸ் வச்சு தைச்சிருக்கோம்ல, அதுக்கு பிறகு ஒரு அரை இன்ச்சு கேப் விட்டுட்டு ஒரு மார்க்கிங் பண்ணிக்கிடணும். அந்த அரை இன்ச்சுக்கு பிறகு ஒரு மார்க்கிங் பண்ணிவிட்டு நம்ம எந்த இடத்துல மார்க்கிங் பண்ணணுமோ அதுக்கு நேராக ஆப்போசிட்டில் கீழே நம்ம வந்து மார்க்கிங் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஒரு இடத்துல மார்க்கிங் பண்ணி அதுக்கு நேராக கீழே திரும்ப ஒரு அரை இன்ச்சு கேப்பில் மார்க்கிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த நம்ம ரெண்டு மார்க்கிங் பண்ணதுக்கும் சென்டராக வர மாதிரி ஆப்போசிட்டில் திரும்ப ஒரு மார்க்கிங் பண்ணிக்கிடணும். அப்படியே ட்ரையாங்கிள் மாதிரி வர மாதிரி மார்க்கிங் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு நீடல் எடுத்திருக்கேன். காட்டன் த்ரெட்டு வச்சு நீடலில் கொறுத்து வச்சுருக்கேன். அதுக்கு பிறகு நம்ம அதை வந்து ப்ளவுஸில் அந்த நீடலை தச்சு எடுத்துக்கிடணும். தச்சுட்டு இப்போ ஒரே ஒரு பீடு எடுத்து அந்த ப்ளவுஸில் தைக்கணும். அந்த நம்ம மார்க்கிங் பண்ணியிருக்கோம்ல அந்த இடத்துல கரெக்டாக ஒரு பீடு எடுத்து தைச்சிட்டு திரும்ப நம்ம நீடலை ப்ளவுஸில் குத்தி மேலே எடுத்துக்கிடணும். அதுக்கப்புறம் நம்ம அது நீடலை எடுத்துட்டு திரும்ப நம்ம இப்போ ஒரு 6 பீட்ஸு கொடுக்கணும். 6 பீடு எடுத்துட்டு அந்த நம்ம எந்த இடத்துல நம்ம ஃபஸ்ட்டு நம்ம நீடல் குத்தி எடுத்தோமோ கரெக்டாக அதே இடத்துல குத்தி எடுத்துக்கிடணும். பாருங்கள், நான் 6 பீட்ஸ் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு நம்ம குத்தி எடுத்தோம்ல அந்த இடத்துல கரெக்டாக திரும்ப குத்தி எடுத்துக்கிடணும். அப்போ தான் அது வந்து ஒரு ரவுண்டாக வரும், இல்லைன்னா கேப் கிடக்கும். அதனால் கரெக்டாக நம்ம எந்த இடத்துல குத்திருக்கோமோ அந்த இடத்துல குத்திட்டு பாருங்கள், நூலை நம்ம டைட்டாக பிடிச்சி இழுத்தாலே இப்படி ரவுண்டாக வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம திரும்ப ஒரு 2 பீடு விட்டு அதுக்கப்புறம் திரும்ப நம்ம அந்த நீடலை குத்தி அதில் வந்து ஒரு லாக் ஸ்டிச் போடுறோம். அப்போ தான் அது வந்து மேலே தூக்கிட்டு வராது. இல்லைன்னா நம்ம இப்படியே விட்டுட்டோன்னா அது தூக்கிட்டு வரும். அதுக்கு தான் அது வந்து அப்படி டைட்டாக நிற்கிறதுக்காண்டி அந்த 2 பீடு விட்டுட்டு திரும்ப ஒரு லாக் ஸ்டிச் போட்டுட்டு அதுக்கு அடுத்தால திரும்ப அதுக்கு அடுத்த 2 பீடுக்கு அடுத்தால திரும்ப நம்ம ஒரு லாக் ஸ்டிச் போடுறோம். அப்படி ரெண்டு ரெண்டு பீடுக்கு அடுத்தால நம்ம லாக் ஸ்டிச் போட்டோம்னா நல்லா ரொம்ப நாள் வரைக்கும் அது அப்படி இருக்கும், நம்மளுக்கு கலந்து வராது. அதுக்கு பிறகு லாஸ்ட்டாக 2 பீடு இருக்குல்ல, அந்த பீடுக்கு நடுவில் கொஞ்சம் கேப் இருக்குது பாருங்கள். அந்த கேப் வந்து தெரியக்கூடாது. அந்த கேப் தெரியாமல் இருந்தால் தான் அது ஒரு ஃப்ளவர் மாதிரி இருக்கும். அதனால நம்ம அந்த லாஸ்ட்டு 2 பீடில் ஃபஸ்ட்டு ஒரு பீடில் இருந்து குத்தி ரெண்டாவது பீடில் நம்ம நீடலை குத்தி எடுத்துட்டோம்னா நம்ம நூலை பிடிச்சி டைட்டாக இழுத்தோம்னா அந்த கேப் இல்லாமல் ஆயிரும். அதுக்கப்புறம் சென்டராக நம்ம நீடலை குத்தி நூலை வெளியே எடுத்துடணும். பாருங்கள், இப்போ கேப்பே தெரியலை, நல்லா அழகாக ரவுண்டாக ஒரு ஃப்ளவர் மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் திரும்ப நம்ம ரெண்டாவது மார்க்கிங் பண்ண இடத்துல திரும்ப நம்ம கொஞ்சம் நூலை லூஸாக விட்டு திரும்ப ஒரு பீடு எடுத்து குத்தி எடுத்து தச்சுக்கிடணும். அதுக்கப்புறம் திரும்ப நம்ம ரெண்டாவது அதே மாதிரி 6 பீடு எடுக்கணும். 6 பீடு எடுத்து திரும்ப அதே மாதிரி நம்ம ரவுண்டாக வச்சு தைக்க போகிறோம். இப்போ நான் 6 பீடு எடுத்துகிட்டு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், 6 பீடு எடுத்திருக்கேன். இந்த 6 பீடு எடுத்துகிட்டு நம்ம ஃபஸ்ட்டு எங்கேருந்து நம்ம நீடல் குத்தி எடுத்தோமோ அதே இடத்துல திரும்ப குத்தி நம்ம அந்த நூலை டைட்டாக பிடிச்சாலே அது வந்து அப்படி ரவுண்டாக நம்மளுக்கு ஃப்ளவர் மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு விரலை வச்சு நம்ம பிடிச்சி நம்ம அழுத்தி பிடிச்சிக்கிட்டோன்னா அது கரெக்டாக அந்த ஒரு ஃப்ளவர் மாதிரி ஆயிரும். அதுக்கு பிறகு நம்ம ஒரு ரெண்டு ரெண்டு பீடுக்கு எடுத்தால நம்ம அந்த லாக் ஸ்டிச் போட்டோன்னா நல்லா டைட்டாக அது பாட்டுக்கு நின்றுக்கிடும், அசையாது, கலந்தும் வராது. அப்படி நம்ம எல்லாமே நல்லா டைட்டாக கொஞ்சம் தச்சு எடுத்துட்டு லாஸ்ட்டில் நம்மளுக்கு அந்த கேப் இருக்க இடத்துல நம்ம அந்த 2 பீட்ஸுக்கும் நம்ம எப்படி நம்ம நூலில் கோர்ப்போமோ அதே மாதிரி நம்ம கோர்த்து லாஸ்ட்டில் ஒரு லாக் ஸ்டிச் போட்டுட்டோன்னா அந்த ஃப்ளவர் அசையவே செய்யாது, அது பாட்டுக்கு நல்லா டைட்டாக நின்றுக்கிடும். இப்போ பாருங்கள், நான் இன்னொரு நேரம் நான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த ரெண்டு ரெண்டு பீடுக்கு அடுத்தால லாக் ஸ்டிச் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம லாஸ்ட்டாக வரும்ல 2 பீடு, அதில் அந்த பீட்ஸுக்குள்ளே ஊசியை நம்ம கோர்த்து அதை எடுத்து நம்ம சென்டராக அந்த திரும்ப நம்ம அந்த ஊசியை வச்சு நம்ம தச்சு எடுத்துட்டோன்னா நல்லா ஸ்ட்ராங்காக லாக் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு அந்த அசையவே செய்யாது, ஒரு பாசி கூட அசையவே செய்யாது. நம்ம ஏதோ கம் போட்டு ஒட்டி வச்ச மாதிரியே இருக்கும். இப்போ இந்த ரெண்டுக்கும் நடுவில் நம்ம மூணாவதாக மார்க் பண்ணோம்ல, அந்த மார்க்கிங்கில் திரும்ப ஒரு பீட்ஸ் எடுத்து அதில் திரும்ப நம்ம தச்சுட்டு அதுக்கு பிறகு திரும்ப ஒரு 6 பீட்ஸ் எடுத்து திரும்ப அதை சுற்றி தைக்கணும். அதை சுற்றி தைச்சா அது ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் ஒரு 3 ஃப்ளவர் இருக்க மாதிரி வரும். நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த ப்ளவுஸை தச்சு போட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லாருமே சொன்னாங்க ஆரி ஒர்க்காக பண்ணிங்க அப்படின்ட்டு. இல்லை நானே தான் பண்ணேன் அப்படின்னு ரொம்ப நிறைய பேர் சொன்னாங்க நல்லா இருக்குன்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ நான் மூணாவதும் அதே மாதிரி தான் தைக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம அந்த 6 பீட்ஸ் எடுத்து தைச்சிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டு பீட்ஸுக்கு நடுவில் கேப்பை நம்ம அந்த இடத்துல ஒரு லாக் ஸ்டிச் போட்டுட்டோன்னா அது நல்லா அழகாக ஸ்ட்ராங்காக நின்றுக்கிடும். அதுக்கப்புறம் ஒரு ரவுண்டாக ஒரு ஃப்ளவர் மாதிரி அழகாக வந்துடும், நல்லாயிருக்கும், பிருந்தும் வராது. நல்லா ஸ்ட்ராங்காக தான் தைச்சிருக்கேன், ஒன்றுமே ஆகாது, நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், லாஸ்ட்டாக அந்த ரெண்டு அந்த பீட்ஸுக்கு நடுவில் கேப் இருக்குது. அந்த கேப்பில் நம்ம திரும்ப அந்த நம்ம ஃபஸ்ட்டு கொறுத்த மாதிரி நம்ம கொறுத்து எடுத்துகிட்டு லாக் ஸ்டிச் போட்டோன்னா நல்லா அழகாக ரவுண்டாயிரும். அதுக்கப்புறம் நம்ம இந்த 3 ஃப்ளவருமே தைச்ச பிறகு நம்ம இப்போ தான் நாட் போடுறோம். இது வரைக்கும் நம்ம நாட் போடலை. இந்த 3 ஃப்ளவரும் தைச்ச பிறகு கண்டிப்பாக ஒரு நாட் போட்டுக்கோங்க. நம்ம அப்படியே தைச்சோன்னா எப்போமாவது ஏதாவது ஒரு நூல் பிரிந்து வந்தாலும் பிரிந்து வந்துடும். அதனால் லாக் போட்டுக்கோங்க. பாருங்கள், எங்கேயுமே அதிகமாக நூலே தெரியாது, நல்லா க்ளீனாக தான் இருக்குது பாருங்கள். எதுவுமே அசிங்கமாக ஒன்றுமே தெரியல, நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் கை ஃபுல்லாகவே தைச்சி முடிச்சிட்டேன். கழுத்துக்கு எல்லா இடத்துலையுமே தைச்சிருக்கேன், நல்லாயிருக்கு. ரொம்ப வேறு எதுவுமே நான் பண்ணலை, வெறும் இந்த ஒரு பீட்ஸை வச்சு மட்டும்தான் பண்ணியிருக்கேன். பாருங்கள், அது மட்டுமே எவ்வளோ அழகாக இருக்குது. நிறைய ஸ்டோன் எதுவுமே யூஸ் பண்ணலை.
கழுத்துக்கு ஒரு லைன், கைக்கு ஒரு லைன், வெறும் இந்த பீட்ஸ் வச்சு மட்டும்தான் இந்த டிசைன் பண்ணியிருக்கேன். நல்லா அழகாக வந்திருக்கு, நல்லாவும் இருக்குது, டீசெண்டாகவும் இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. உங்கள்கிட்டயும் இதே மாதிரி ப்ளைன் ப்ளவுஸ் இருந்துச்சுன்னா நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இது வந்து ஃப்ரண்ட் நெக்கில் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பேக் நெக்கு, கை, ஃபுல் ப்ளவுஸே ரொம்ப கிராண்டாக இருக்குது. பார்த்தா இது நம்ம பண்ண மாதிரியே இருக்காது, வெளியே கொடுத்து பண்ணியிருக்கோன்னு தான் யாருனாலும் சொல்லுவாங்க. அவ்வளோ நல்லா ஈஸியான டிப்ஸு தான், பண்ணி பாருங்கள். நீங்களும் உங்கள்கிட்ட ப்ளெயின் ப்ளவுஸ் எதுவும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.